மீண்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் எந்த அளவு மழையினுடைய தீவிரம் இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களை, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த கனமழையானது தொடர்ந்து தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே மழை, புயல், வெள்ளம் என்று வருமா அப்படின்னு பலரும் கேட்டிருக்கீங்க. கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்புகள் தமிழகத்தில் தற்போதைக்கு வருமா அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதத்துல கிடையாது. அக்டோபர் 2ஆம் தேதி முதல் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாக போகுது. அப்போ நீங்க அதிக மழை பொழிவை எதிர்பார்க்க முடியும். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் மிகவும் கடுமையான மழை பொழிவுகள் தமிழ்நாடு முழுவதும் தீவிரமடையும். ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழையும் வெளுத்து வாங்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. எந்தெந்த தேதிகள் மற்றும் எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை வரும் அப்படிங்கிறத மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் மழை காலங்களில் தேவையான எல்லா பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருது. மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர்லையுமே அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். வங்கக்கடலில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள், 2 தாழ்வு பகுதிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு. அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே 2 காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்பு. அதுல ஒன்று தாழ்வு பகுதியாகவும் இன்னொன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அக்டோபர் முதல் வாரத்துல உருவாகிற தாழ்வு பகுதிகள் மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் எங்கே கரையை கடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். ஏன்னா இது பெரும்பாலும் நேரடியாக தமிழ்நாட்டிற்கு வந்து கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது. நேரடியாக தமிழகத்தில் வந்து கரையை கடக்காமல் குறிப்பாக எந்தெந்த பகுதிகள், அதாவது எந்தெந்த மாநிலங்கள் அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறத முதலாவது பார்த்துடலாம். வடக்கு ஆந்திர பகுதிகள், ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கடுமையான கனமழை, விஜயவாடா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக மிக தீவிரமான மிக கனமழை முதல் அதி கனமழை அக்டோபர் முதல் வாரத்தில் எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரிசாவினுடைய கடலோர பகுதிகள், புவனேஸ்வர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்கள், சத்தீஸ்கர், தெலுங்கானா மாநிலங்களிலும் மிக கடுமையான கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு. ஏன்னா இது வந்து வடக்கு ஆந்திராவிற்கும் ஒரிசாவிற்கும் இடையே கரையை கடப்பதனால தொடர்ந்து அந்த பகுதிகளில் மிக கனமழை மற்றும் அதி கனமழையானது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். 20 சென்டிமீட்டருக்கு மேலாக இப்ப சொன்ன இந்த மாநிலங்கள்ல மழை வாய்ப்புகள் நிச்சயமா பதிவாகும். அப்போ தமிழ்நாட்டுல மழை எப்படிங்க இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம்.
தமிழக கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையாக பதிவாகும். தமிழக கடலோரத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட தமிழக கடலோர பகுதிகளில் கன முதல் மிக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. அக்டோபர் 2ஆம் தேதி கனமழையாக தொடங்கி பின்னர் படிப்படியாக மிக கனமழையும் வலுப்பெறும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மிக கனமழை வாய்ப்பு அக்டோபர் 2ஆம் தேதி முதல் மாலை இரவு நேரத்திலிருந்து மழை ஆரம்பிச்சிடும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்க நமக்கு மழை வாய்ப்புகள் எப்போ இருக்கும் அப்படின்னா அக்டோபர் முதல் வாரத்துல இங்கேயும் நமக்கு மழையினுடைய தீவிரம் சற்று அதிகமாக பதிவாக ஆரம்பிக்கும். ஆகவே சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தீவிரமாக எதிர்பார்க்க முடியும். அக்டோபர் முதல் வாரத்திலேயே இந்த மழை பொழிவு சற்று வலுவானதாக பதிவாகும். வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே இந்த இரண்டு தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல்ல உருவாகிறது இல்லையா, இது ஆந்திர மாநிலங்கள்ல மிக கொடூரமான மழை பொழிவை ஏற்படுத்தும். தமிழகத்தில் கன முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு உள்ளது. ஏன்னா அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல்ல உருவாகிட்டே இருக்கு. காற்று திசை மாறுபாடு அக்டோபர் 15ஆம் தேதி முதல் காற்றுடைய திசை வங்கக்கடல்ல வீசக்கூடிய அந்த காற்றின் வேகத்தன்மை பொறுத்தவரை தமிழகத்தை நோக்கி வீசுவதற்கான சாதகமான சூழ்நிலை அக்டோபர் 15க்கு அப்புறம் நம்ம எதிர்பார்க்க முடியும். தென் தமிழக மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்ட மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு தகவல். அக்டோபர் முதல் வாரத்துல மட்டும்தான் அதிக அதிக மழை பொழிவு, சற்று வலுவான கனமழையில நம்ம எதிர்பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடியே நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே வந்தாலும் தமிழ்நாட்டுல பகுதியான இடங்களுக்கு மட்டும் மழை பதிவாகிட்டு போய்கொண்டே இருக்கும். ஆகவே தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அடுத்த மாதத்துல மழை வாய்ப்புகள் சற்றே அதிகரிக்கக்கூடும். முதல் வாரங்களிலிருந்து நம்ம மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். இந்த செப்டம்பர் முடிகிற வரைக்கும் வெயில் செம்ம வெயிலுங்க. பகல் நேரத்துல யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் மிக கொடூரமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு அனல் காற்று பொறுத்தவரை பகல் நேரங்கள்ல சற்றே தீவிரமடைய போகுது. கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. மழை வாய்ப்புகளும் ரொம்ப கடுமையானதாக இருக்கும். வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவு தீவிரமாக கூடும். அநேக இடங்கள்ல பலத்த மழையும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் நிச்சயம் எதிர்பார்க்க முடியும். அநேக இடங்கள்ல கனமழையானது ரொம்ப தீவிரமாக எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை பொழிவு சற்று வலுவாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம்.
வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக பகுதியாக அக்டோபர் முதல் வாரத்தில் கனமழை சற்று வலுவானதாக இருக்கும். திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அக்டோபர் முதல் வாரங்களில் பரவலாக மழை பொழிவுகள் இங்கேயும் நமக்கு தீவிரமடையும். அக்டோபர் மாதம் பொறுத்தவரை தமிழகத்திற்கு புயலுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டில் புயல் வருமா அடுத்த மாதம்? நிறைய பேர் இப்பவே கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன்னா அக்டோபர்ல தானே வடகிழக்கு பருவமழை தொடங்குது. அப்போ அக்டோபர்லேயே ஒரு புயல் சின்னம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்லாம் சில பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அக்டோபர் இறுதியில தான் வடகிழக்கு பருவமழையே வலுப்பெறும். அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் வடகிழக்கு பருவக்காற்று தமிழகத்தை நோக்கி வீச ஆரம்பிக்கும். அக்டோபர் நான்காவது வாரத்துல தான் நமக்கு பருவமழையே தீவிரமாக இருக்கும்போது இந்த மாதத்துல நம்ம புயல் எதிர்பார்க்க முடியாது. அடுத்த மாதம் நவம்பர் மற்றும் டிசம்பர்ல தான் புயலுக்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகமாக இருக்கிறது. ஆகவே புயலுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. மழை மட்டுமே ரொம்ப தீவிரமா இருக்கும். மிக கனமழை இருக்குங்க. 10 சென்டிமீட்டர்ல இருந்து 16 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்ய போகுது மறுபடியும். அதுதான் நம்ம சொல்றோமே, பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே போதுமான அளவுக்கு மழை பொழிவு தமிழ்நாட்டுல பெரும்பாலும் பதிவாகிறோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்க நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியெல்லாம் உங்களுக்கு இதுக்கு அடுத்து தென்மேற்கு பருவமழையெல்லாம் ஓய்வு கொடுத்துரும். இப்போ அதன் விளைவாக கடைசி அந்த பருவமழை ஓய்வு கொடுக்கறதுக்கு முன்னாடியே கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களை மழை புரட்டி போட்டதை பார்த்தோம். நிறைய இடங்கள்ல கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள் நிறைய பகுதிகளில் கனமழை புரட்டி போட்டது. இனி வரும் நாட்களிலும் கனமழை மிக தீவிரமாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பலத்த மழையாக எதிர்பார்க்கலாம்.